ரீட்டைல் இன்வெஸ்டர்களுக்கு ஒதுக்க ஒதுக்கப்படுறதா நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. லோட்டஸ் டெவலப்பர்ஸ் ஐபிஓ விலை விபரம் பார்ப்போம். ப்ரைஸ் ப்ரைஸ் பேண்டு நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் நிறு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. லிஸ்டிங் டேட் பார்க்கலாம். விண்ணப்ப விண்ணப்பிப்பதற்கான தேதி ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று. இந்த மொத்தம் மூன்று நாட்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கிடையில் ஜூலை இருபத்தொம்போது ஆங்கர் இன்வெஸ்டர்களுக்கு விற்பனை செய்யப்படும். அதாவது பெரிய முதலீட்டாளர்கள் வந்து முன்னரே வந்து பங்குகளை வாங்கிக்கிருவாங்க. நம்ம ஆங்கர் இன்வெஸ்டரை பற்றி பழைய வீடியோவில் நிறையா பேசியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். அது வந்து அவங்க முன்னாரே வாங்கிக்கிருவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அவங்க அப்ளை பண்ண முடியும் நம்ம. அப்புறம் வந்து ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாயா இருக்குதோட முகமதிப்பு. பங்குகள் ஒதுக்கிய விவரம் வந்து சனி ஞாயிறு விடுமுறையாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் அஞ்சு திங்கட்கிழமை ஐபிஓவில் உங்களுக்கு கிடைச்சா பங்கு டிமேட்டில் வரவு வைக்கப்படும். அப்படி ஐபிஓவில் கிடைக்காதவங்களுக்கு அவங்க வங்கி கணக்கில் பணம் திரும்ப செலுத்தப்படும். ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் பட்டியலிடப்படும். ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை பட்டியலிட பட்டியலிடப்பட்ட பிறகு நீங்கள் விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். இது வந்து இந்த ஐ.